ஏண்டா, நான் உன்னை விட்டுட்டு போயிட்டா நீ என்ன பண்ணுவ?
பைத்தியம் புடிச்சிரும்.
அப்ப நம்ம எடுத்த போட்டோலாம் வச்சு என்ன பிளாக்மெயில் பண்ண மாட்டீங்கல்ல?
யாருக்கு தெரியும், பைத்தியம் என்ன வேணாலும் பண்ணும். ஏ பொண்டாட்டி, ரிமோட் கொடு.
கொடுக்க முடியாது.
ஆ? இந்த வீட்டுக்கு கரண்ட் பில் கட்டுறது நானு, இந்த டிவிக்கு ரீசார்ஜ் பண்றது நானு, எனக்கே ரிமோட் கொடுக்க முடியாதா?
இத கட்டினது யாரு?
நானு.
அப்ப இதெல்லாம் நீ தான் கட்டி ஆகணும். பக்கத்து வீட்டுக்காரன் வந்து கட்டு.
எவ்வளவு கேவலமா திட்டி சண்டை போட்டுட்டாலும் வெக்கமே இல்லாம அடுத்த நாள் காலையில சிரிச்சு பேசி சந்தோஷமா இருக்காங்க பாருங்க. அவங்க தாங்க உண்மையான கணவன் மனைவி.
அப்பா. பொண்டாட்டி.
ஏங்க, இது என்ன மாத்திரைன்னு பாருங்க, கிச்சன்ல இருந்தது.
குடு. இதுவா? இது கேஸ் போற மாத்திரை.
இதனால உங்க வீட்டுக்கு கேஸ் எல்லாம் காலி ஆகுதா? போய் குப்பையில போடியா.
சரி சரி சரிம்மா சரிம்மா, இரு இரு, நான் அவர்கிட்ட கேக்குறேன். இந்த எங்க அம்மா வீட்டுக்கு வருதாம்மா, ஏதாவது வாங்கிட்டு வரட்டுமான்னு கேக்குது.
அதெல்லாம் எனக்கு ஒண்ணும் வேண்டாம், ஏற்கனவே கொடுத்த பொருள் ரிட்டர்ன் வாங்கிதாமான்னு கேளு.
எது? அம்மா நீ வை.
என்னடி செஞ்ச நைட்டுக்கு?
மூணு வேளைக்கும் ஒண்ணு செய்வாங்களா? மதியம் செஞ்சா ராத்திரிக்கும்.
ஏய், மதியம் சாப்பாடு ராத்திரி சாப்பிட முடியும்? நீ எத்தனை மணிக்கு செல்லம்? செஞ்சு சாப்பிட வேஸ்ட் ஆயிடும். நம்ம வீட்டு சாப்பிடுவாங்க, வேற யார் சாப்பிடுவோம்? எத்தனை?
என்னங்க, நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தருவேன்.
ஆ?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சீங்கன்னா நான் உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தருவேன்.
என்ன?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தருவேன்.
புரியல.
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தருவேன்.
என்னது?
நீங்க என்ன ஒரே வார்த்தையில கோவப்பட வச்சீங்கன்னா உங்களுக்கு இந்த 1000 ரூபாய் தருவேன்.
ஆ?
நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா இல்லையா?
கோவப்பட்டியா? இந்த 1000 ரூபாய் எனக்கு தான். ஏய்.
பணம் போச்சு.